ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் கையை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். இது திருச்செந்தூர் முருகனின் வாக்கு. நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கு மிக மிக அவசியம். உன்னை தவிர உனக்காக இந்த உலகில் உண்மையாக யாரும் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதேபோல் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உனது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழப்போகிறது கண்டிப்பாக. அது இன்றோ நாளையோ அல்லது இப்பொழுதோ கூட நடக்கலாம். ஆனால் நீயோ உனது வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? இதோ உனது கற்பனையும் கனவையும் நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் உன் நிஜ வாழ்க்கையில் உன் கனவு நிறைவேறணும் தானா? நிறைவேற வேண்டும் தானே? நீ நிச்சயம் முன்னேறுவாய். ஏனென்றால் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை ஒளிரச் செய்ய நான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் உன்னுடைய விதியுடன் போராடி கொண்டிருக்கிறேன். உன் ஏன் தெரியுமா? உனது கனவுகளை எல்லாம் நிஜமாக்கவேதான். நீ நல்ல வாழ்க்கை வாழ நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லதை மட்டும் நான் நடத்தி வைப்பேன். உன்னை மதித்து யார் என்ன சொன்னாலும் கேள். அலட்சியம் மட்டும் பட் அலட்சியம் மட்டும் படுத்தி விடாதே அவர்களை. உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷமும் நிறைய நடக்கப் போகிறது இல்லை. அவற்றையெல்லாம் என் செல்லப்பிள்ளை நீ அனுபவிக்க வேண்டாமா? அனுபவிக்க வேண்டும். அதைத்தான் சொல்கிறேன். இந்த விடியலிலும் இனி வரும் விடியலிலும் என்ன செய்ய போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்ற வாழ்க்கையில் புலம்பி புலம்பி நீ தவித்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நீ புலம்புவதை முதலில் நிறுத்து. என் பிள்ளையாகிய நான் நமக்கு என்ன தேவை என்பது இந்த முருகப்பெருமானுக்கு தெரியும் என்று அதை பெறும் வரை பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உனக்கு இன்று ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதற்கு தக்க காரணம் நிச்சயமாக இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் பெறுவாய் நீ.
உன் திறமைகள் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ சுபிட்சமாக மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஏனென்றால் கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் போதுதான் மனம் நொந்து போகும். அந்த மாதிரியாக ஆக வேண்டாம் என்றுதான் நான் உனக்கு எச்சரிக்கை செய்கிறேன். அதேபோல்தான் நான் உன்னிடம் சொல்வது என்ன தெரியுமா? உன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் இருந்து நீ எதற்கும் அன்பிற்காகவும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் எப்பொழுதும் ஏங்க வேண்டாம். இந்த உலகில் சுயநலமாக உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. உன் அன்பை தவறாக பயன்படுத்தி கொள்பவர்கள் அவர்களை அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அனுபவிப்பார்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு இருக்கும்போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதிக அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் கூறுகிறேன். ஆகவே நீதான் நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு என் செல்லமே. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் என்றும் உன் அருகிலேயே உன்னை சுற்றியே இருப்பேன். எதற்காக பதற்றமாக இருக்கிறாய்? எல்லாம் கைமீறி சென்று சென்று கொண்டிருக்கிறது என்று கலங்கி அலங்கி இருக்கிறாய். இனி நமக்கு நல்லது நடக்கப் போவதில்லை, இனி கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். நீ அதிகம் திணறிக் கொண்டிருக்கிறாய் என்று நன்றாக தெரிகிறது. ஆனால் நான் உன்னுள் இருப்பதை நீ மறந்து விட்டாய். அப்படித்தானே? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனையோ எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயே. மறக்கக்கூடாது. ஏனென்றால் உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் முறியடித்து கொண்டிருக்கிறேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் முடிவு என்பது என் கையில் தானே இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் நே நேர்மைக்கும் பரிசாகத்தான் உனக்கு அளிப்பேன். என் உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு முடிவு சாதகமாகத்தான் இருக்கும். உரிய நேரத்தில் அதை நான் நிச்சயமாக முடித்து தருவேன். கவலைப்படாமல் இரு. யாம் அதேபோல்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே. உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டும் அல்லவா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்று எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி நிச்சயம் உனது வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவே இல்லை. உன் மீது இழிவாக பேசி பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் அவர்களால் முடியவில்லை. உன் உனக்கு ஆகன பல ஆபத்துகளை உண்டாக்க நினைத்து முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்களே தான். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். என் செல்ல பிள்ளையே, எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? நிச்சயமாக முடியாது. இதை யார்தான் செய்வது? ஏன், என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். எப்போது உன் காலடி இந்த முருகப்பெருமானின் சன்னதியில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும் நிச்சயமாக. ஏனென்றால் நான் இருக்கிறேன். நீ என்னை அழைத்தாலே ஓடி வந்து விடுவேன். உன் அருகில் நான் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை சில நேரங்களில் நீ உணராமல் நீயே ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? நிச்சயமாக அழுகாதே. ஆம் செல்லமே, நிச்சயமாக அழுதால் இந்த முருகப்பெருமானை நீ அழ வைத்ததற்கு சமமாகும். அழுகாமல் உன் வாழ்க்கையை நடத்தி செல், முன்னேறி செல், வெற்றி பாதையை நோக்கி செல். உன் இலக்கை அடைந்து விடுவாய், நிச்சயமாக அடைந்து விடுவாய். நம்பிக்கை பொறுமையோடு இருக்க வேண்டும். சற்று காலதாமதம் ஆனாலும் அவையெல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் முடியும். இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.